அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் அப்துல்லா. டைட்டில் என் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி முக்கியமான வீடியோ தான் இது. இந்த விஷயத்த சொல்லணும்னு நிறைய நாளாக யோசித்தேன், ஆனால் இப்போ முக்கியமாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கண் பார்வை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு அந்த கேள்விக்கான விடையும் இன்னும் சில விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் லைஃப்பில் உண்மையில யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முதல் நீங்கள் பார்க்காத ஒரு முக்கியமான வீடியோவாக இந்த வீடியோ இருக்குது அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னுடைய கருத்துக்களை சொல்கிறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு போய் இந்த வீடியோ சேர்றதுக்கு உதவி செய்யுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்துக்கு வாரதுக்கு முன்னால் பொதுவாக என்கிட்ட வரக்கூடிய சில கொஷின்ஸ் இருக்குது, அதுக்கான ஆன்சர் கொடுத்துடலாம்ல. என்ன அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ லாஸ்ட்டாக கூட சிலவங்க சொல்ல கேட்டேன், நீ கண் பார்வை தெரியாமல் இவ்வளோ திறமையாக இருக்க, கண் பார்வை தெரிஞ்சால் இன்னும் திறமையாக கிடைக்கும்ல, இன்னும் சில விஷயங்களை நீ பண்ணலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீ வெளிநாடுகளுக்கு தனியே போகலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வாகனம் ஓடலாம்ல அப்படின்னு ஆசை காட்டுறாங்க. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சாக்லேட் வாங்கி தருவோன்னு ஆசை காட்டுவோம்ல, அதே மாதிரி நீ வாகனம் ஓடலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனா கண் பார்வை தெரிஞ்சா நீ இன்னும் திறமையா இருப்ப அப்படின்னு சொல்றாங்க. உங்க எல்லாருக்கும் நான் கொடுக்கக்கூடிய பதிலுக்கு முன்னால இந்த விஷயங்களை கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் பட்டுச்சு. என்ன தெரியுமா? நபி அவங்க ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு தங்கம் நிறைந்த ஓடைகள் இருக்குல்ல, நதி, அது ஒண்ணு கொடுத்தாலும் இன்னொன்னு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிப்பானா. அது மனுஷன் இயல்பு அப்படின்னு நபி அவங்களோட ஹதீஸ். அப்போ அந்த விஷயங்களை எக்ஸெப்ட் பண்றது குறைவா இருக்கு. அப்போ உங்களுக்கு எல்லாமே நான் கொடுக்குற பதில் என்னன்னு சொன்னா, கண் பார்வை இல்லாம தான் நான் இவ்வளவு திறமையா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தந்தது. கண் பார்வை எடுத்துட்டு தான் இவ்வளவு விஷயத்தை தந்திருக்கான். கண் பார்வை இருந்திருந்தா உண்மையா நான் இப்படி இருந்து பேசியிருப்பேனா? எந்த இந்த வயசுல 19 வயசுல ஒரு யூடியூப் சேனல் செஞ்சிருப்பேனா? சில விஷயங்களை நான் பண்ணிருப்பேனா? இல்லவே இல்லை. நான் உறுதியா சொல்லுவேன். 19 வயசுல ஒரு கண் பார்வை தெரிஞ்சிருந்தா நான் உண்மையிலே இப்படி இருந்திருக்க மாட்டேன். கண் பார்வை தெரியாதால அல்லாஹ் எனக்கு சில விஷயங்களை தந்திருக்கான், அல்ஹம்துலில்லா. அப்போ உங்களுக்கெல்லாம் நான் சொல்ற பதில் என்னன்னா, கண் பார்வை தெரியாம தான் நான் இப்படி இருக்கேன், கண் பார்வை தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் இருந்திருக்க மாட்டேன். இது அல்லாஹ் தந்த எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட். ஓகே, ரெண்டாவது உங்களுக்கு சொல்ற விஷயம், இப்போ எப்படியான அந்த யோசிக்கிறவங்களுக்கு எனக்கு கண் பார்வை நல்லா வந்தால் நல்லா இருக்கும் நீ துஆ செய்றவங்களுக்கெல்லாம் நான் சொல்ற விஷயம், கண் பார்வை இல்லாமல் நான் இருக்கிறேன்னா அது நான் எடுத்த முடிவா? கொஞ்சம் யோசிங்க.
நான் எடுத்த முடிவா இது? இல்லைல்ல, அது வந்து அல்லாஹ் தான் என்ன படைச்சிருக்கான். அப்ப கண் பார்வை இல்லாம 19 வருஷமா வாழ வச்ச அந்த இறைவனுக்கு தெரியாதா இதுக்கு பிறகு என்ன எப்படி வாழ வைக்கணும்னு சொல்லி? நீ சொல்றாங்க எப்படின்னா, நீ தனியா இருக்க மாட்டியே, எப்பவுமே உனக்கு ஒரு ஆளோட ஹெல்ப் வேணுமே. 19 வருஷமா வந்தானே வாழ வைக்கிறான், அப்ப அவன் வாழ வைப்பான் தானே, அவனுக்கு தெரியும் தானே அதெல்லாம். அப்போ அந்த விஷயத்தை பத்தி யோசிக்க வேண்டிய தேவை கிடையாது. அதை அந்த என்ன படைச்ச அந்த அல்லாஹ் அவன் பார்த்துக்கொள்வான். ஓகே, இப்போ எந்த விஷயத்துக்கு வரேன், நான் ஏன் வேணான்னு சொல்றேன், இதுக்கே ஒரு வீடியோவா போடுறேன் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எல்லாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கண் பார்வை இல்லைங்கிற அந்த விஷயத்த நான் எக்ஸெப்ட் பண்ணிட்டேன். என்ன செஞ்சேன், ஏற்றுக்கொண்டுட்டேன். நமக்கு கண் பார்வை இல்லை, ஓகே, இது அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். மரத்திலிருந்து காய்ந்த இலை விழுறதா இருந்தாலும் அவனுடைய நாட்டம் வேணும். அப்ப இதுவும் அல்லாஹ்வோட நாட்டம் தான், இதுல நலவு இருக்குங்கிற அந்த விஷயத்த நான் எக்ஸெப்ட் பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கண் பார்வை இல்லாததால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இப்ப எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, நான் கேட்டா, நான் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சா அல்லாஹ் அந்த கண் பார்வை தருவான்னு நம்பிக்கை எனக்கு 100க்கு 100% இருக்கு. ஆனா அது எனக்கு வேணான்னு தான் நான் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா, நான் துவா செஞ்சா தருவான், ஆனா எனக்கு தேவையில்லை. அடுத்த விஷயம் வந்து இந்த உலகம் இருக்குல்ல, இந்த உலகத்துல இருக்க ஒரு சந்தோஷமோ கவலையோ இன்பமோ துன்பமோ முடிஞ்சிருந்தானே, எப்பவுமே இருக்க போகுதா? நாம இருக்கிற இந்த கட்டடம், இந்த லைஃப் எல்லாமே தொடர்ச்சியா இருக்க போகுதா? இல்லல்ல, நாம கூட ஒரு நாளைக்கு மௌத்தா போகத்தானே போறோம், அழிஞ்சு போகத்தானே போகுது எங்க உடம்பெல்லாம். அப்போ இந்த உலகத்துல எனக்கு இந்த விஷயம் தேவையில்லை. அழிஞ்சு போற உலகத்தை நான் ஏன் பார்க்கணும், முடிஞ்சு போற ஒரு விஷயத்த அப்படின்னு ஒரு நம்பிக்கை என் உள்ளத்துல இருக்கு. அதனால இந்த உலகம் எனக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து இன்னும் சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க எப்படின்னா, நீ குரானை பார்க்கலாம், உங்க உம்மாவை அப்பாவை பார்க்கலாம், ஏன் உன் முகத்தை கூட நீ பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. வேணான்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். இதுக்கு பிறகு என்ன கதை சொன்னாலும், என்ன விஷயங்கள் என் முன் கொண்டு வந்து வைக்கப்பட்டாலும், எவ்வளவு ஆசைகள் ஊட்டப்பட்டாலும் என்னுடைய உள்ளம் அந்த விஷயத்துல உறுதியா இருக்கு. இந்த உறுதி கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எல்லாருமே துஆ செய்யுங்க. நெக்ஸ்ட், இதனால எனக்கு கிடைக்கிற பலன்கள் அதை பத்தி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த லைஃப் எனக்கு அழகா இருக்கு. என்னடா கண்ணே மூடி இருக்கு, இருட்டா இருக்கு, நீ அழகா இருக்குன்னு சொல்றேன்னா, சவுண்ட், ஒலிகளால் நிறைந்த உலகம் தான் என்னுடைய உலகம். நீங்க எப்படி கண்ணால ஒரு விஷயத்தை பாக்குறீங்களோ அப்படி இந்த உலகம் எனக்கு சத்தங்களால் ஒலிகளால் நிறைந்திருக்கு. ஏன்னா கண்ணை மூடி திறந்து பார்த்துருக்கிறீங்களா?
ஒரு 5 மினிட்ஸுக்கு கண்ணை மூடி ஸ்டே பண்ணி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குங்க. அந்த கேட்குற சின்ன சின்ன சவுண்ட், தண்ணி சவுண்ட் கேட்கும், மழை பெய்யும் போது அந்த மழையோட சவுண்ட் கேட்கும், அழகான குருவிகள் கத்தக்கூடிய நேச்சுரல் சவுண்ட் கேட்கும். ஏன் ஒரு மனிதன் நடந்து போகும்போது அவங்களோட கால் பாதங்கள் அந்த சவுண்ட் கேட்கும். நைட் டைம்ல வீட்டில் மணிக்கூடெல்லாம் கூடி இருப்பாங்கல்ல, அந்த சவுண்ட் கேட்கும். சத்தங்களால் நிறைந்த உலகம், அது அழகான உலகம். எனக்கு இந்த லைஃப் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஓகே, அதனால நான் சந்தோஷமா இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒருவங்களை நீங்க சந்திக்கும் போது அவங்க முகத்தை பார்த்து பேசுவீங்கல்ல, அப்போ உங்களுக்கு விளங்கும் என்ன, இவங்க அழகா இருக்காங்களா, இவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்காங்களா, இவங்க குடும்பம் எப்படி இருக்கு, முக அழகு அப்படிங்கிற அந்த விஷயத்த நீங்க பாக்குறீங்களா இல்லையா? பாக்குறீங்க தானே? இல்லப்பா நான் உள்ளத்தை தான் பாக்குறேன்னு சொன்னாலும் உங்களுக்கு அந்த முக அழகு விளங்கும் தானே? அதனால சின்ன ஒரு எஃபெக்ட் ஆவது வரும். ஆனால் எனக்கு ஒரு மனுஷனை சந்திக்கும் போது அவங்க உள்ளம், அவங்க உள்ளத்தால அப்படின்னு அவங்க என்ன சிந்திக்காங்க அப்படிங்கிறது விளங்காது. என்ன ரியாக்ஷன் பண்றாங்க, அவங்க என்ன சிந்தனையோடு பேசுறாங்க, அவங்க உண்மையா இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்த உணர முடியுதுங்கிறத நான் உணர்றேன். ஓகேவா? நான் முக அழகை பார்க்க இல்லை, ஆனா உண்மையான உள்ளங்களை கண்டிருக்கேன். உண்மையான அழகான உள்ளங்கள், உண்மையான அன்பு, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் உணர்ந்திருக்கேன், அல்ஹம்துலில்லா. அப்போ கண் பார்வை இல்லாதால உண்மையான அன்பை, உண்மையான உள்ளங்களை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஓகே, அப்ப நான் சந்தோஷமா இருக்கேன். நீங்க கூட கண்ணை மூடிட்டு வாழ்ந்து பாருங்க எப்படி இருக்கும்னு. உண்மையில ரொம்ப அழகா இருக்கும். இந்த வீடியோ மூலமா உங்ககிட்ட நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, கண் பார்வை கிடைக்கணும்னு யாரும் துஆ செய்யாதீங்க. டிரெக்டா சொல்லிட்டேன். ஓகே, கண் பார்வை கிடைக்கணும்னு யாரும் துஆ செய்யாதீங்க. நீங்க துஆ செய்யலாம். எதுக்கு செய்யலாம்? சந்தோஷமா இருக்கணும், நீண்ட ஆயுளோட வாழணும், லைஃப்ல நிறைய அச்சீவ் பண்ணணும், நிறைய சாதனைகளை படைக்கணும் அப்படின்னு துஆ செய்யுங்க. ஓகேவா? கியாமத்து நாளை வரைக்கும் இந்த உறுதியோட இருக்கணும்னு துஆ செய்யுங்க. எனக்கு இந்த உலகத்துல ரொம்பவே பிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் கண் பார்வையோட இருக்கணும்னு ஆசைப்படுறது, நான் கண் பார்வை இல்லாம வாழ்றதுக்காக கவலைப்படுறது, அதான் எனக்கு ரொம்பவே பிடிக்காத விஷயம். எனக்கு பிடிச்ச விஷயம்னா, நீ இப்படி இருக்க, நீ இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இப்படி இருக்கிறது ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஓகேவா? அதனால உங்களுக்கும் சொல்ற விஷயம், நீங்களும் என்ன மாதிரி தான் இருக்கணும்னு சொல்ல இல்லை, ப்ளீஸ். நீங்கள் ஒரு குறையோடு இருக்கீங்கன்னா நீங்களும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு வாழுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. அது உங்களை பொறுத்த விஷயம். ஆனால் நான் சொல்ல வர விஷயம், இந்த வீடியோ ஊடாக உங்களுக்கும் ஏதாவது குறை இருக்குன்னு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்தீங்கன்னா அதில் ஒரு பெரிய நலவு இருக்குது. ஏன்னா கண் பார்வை இல்லாதவங்களுக்கு நபி அவங்க நிறைய ஹதீஸ் சொல்லிருக்காங்க. கண் பார்வை இல்லாதவங்களுக்கு மட்டும் இல்லை, குறையோடு இருக்கிறவங்களுக்கு, அதை பொறுமையாக சகிச்சிட்டு வாழ்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய ஹதீஸ் இருக்குது. அதனால நான் பொறுமையாக இருக்கேன், இதில் கூலி அல்லாஹ் எனக்கு தருவான்னு நான் ஆதரவு வைக்கிறேன். ஓகே, அதனால இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண் பார்வை இல்லாத நானே, இந்த உலகத்தை பார்க்காத நானே, இருள்களால் வாழ்ந்து அதை ஒரு சவாலை நான் அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ற நானே இவ்வளவு பொறுமையாக இருக்கும்போது உங்கள் லைஃப்லையும் எல்லா விஷயங்களையும் அச்சீவ் பண்ணுங்க. நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் லைஃப் உண்மையில் ஒரு பெரிய வெற்றிக்குரியதாக மாறும். சந்தோஷமாக இருக்கலாம். இருக்கிற வாழ்க்கையை அக்செப்ட் பண்ணிட்டு அதை வச்சுட்டு எப்படி வாழலாம்னு யோசிங்க. சந்தோஷமாக இருப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த 19 வருஷத்துக்கு வாழ வைத்த அல்லாஹ் மௌத்து வரைக்கும் சந்தோஷமா என்ன வாழ வைப்பான் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. அதுக்கு துஆ செய்யுங்க. இதுவரைக்கும் என் லைஃப்ல நிறைய அழகான உள்ளங்களை கண்டிருக்கேன். எல்லாருக்கும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்த நீங்க இதுவரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள்ல என்ன அப்படின்னு கருத்துக்கள் என் விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்க அப்துல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்த்துக்கள்.